ஓம் சக்தி. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஒவ்வொருவன் அனுபவிக்கிற துன்பத்திற்கும் பின்னாலே ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டு திருந்தி வாழ வேண்டியது மனிதனின் கடமை. இப்பிறவியில் மனிதர்கள் அனுபவிக்கிற துன்பங்களுக்கு பழம் பிறவி காரணமாகும். ஒரு புறம் அரசியல்வாதிகள் கொள்ளையடிக்கிறார்கள், இன்னொரு புறம் அதிகாரிகள் கொள்ளையடிக்கிறார்கள், வியாபாரிகள் ஒரு புறம் கொள்ளை அடிக்கிறார்கள். நான் பாவம் செய்தால் என்ன தவறு? மூன்று வித மனிதர்கள் எப்போதும் காணப்படுகின்றனர். சிலர் உட்கார்ந்து கொண்டே உயர்ந்த அதிகாரத்தையும் செல்வத்தையும் அடைந்து அனுபவிக்கின்றனர். சிலர் முயற்சி செய்து பாக்கியங்களை அனுபவிக்கின்றனர். மற்றவர்கள் முயற்சி செய்தும் ஒன்றும் அடையாமல் இருக்கின்றனர். அது எந்த வினையின் பயன்? எனக்கு சொல் குருதேவா. உலகத்தில் எந்த மனிதர்கள் தானத்தையும் தர்மத்தையும் முக்கியமாக நினைத்து யோகியர்களை அறிந்து முறைப்படி தாமே எதிர்கொண்டு சென்று அவர்களுக்கு தானம் முதலியவற்றை வாங்கும்படி செய்கின்றனரோ, அப்படிப்பட்ட அந்த மேன்மக்கள் முயற்சி இல்லாமலேயே அதன் பலன்களை மறு ஜென்மத்தில் அடைகின்றனர். மற்றும் சிலர் யாசிப்பவர்களுக்கே தானங்களை கொடுக்கின்றனர். யாசிப்பவர்கள் எந்தெந்த காலங்களில் யாசிக்கின்றனரோ அந்த காலங்களில் தானம் கொடுப்பதனால் அந்த மனிதர்கள் அப்போது மறுபிறவியில் சிரமப்பட்டு முயற்சி செய்து அந்த பலன்களை பெறுகின்றனர். எந்த மனிதர்கள் கோபத்தினால் எண்ணம் கெட்டவர்களாகி யாசிப்பவர்களுக்கு எவ்வகையிலும் ஒன்றும் கொடுக்காமல் கோபிக்கின்றனரோ அம்மனிதர்கள் மறு ஜென்மத்தில் பல வகைகளாக முயற்சி செய்து தேடினாலும் ஒன்றையும் பெறுவதில்லை. விதை விதையாமல் முளைப்பதில்லை. அப்படித்தான் எல்லாம் தானத்தின் பலன் என்று நினைக்கின்றனர். மனிதன் எதை எதை கொடுக்கின்றானோ அதை அதை மட்டுமே அடைகின்றான். போராட்டம் மிக்க இவ்வுலகில் வாழ்வில் எது நடந்தாலும் பொருட்படுத்தாத பண்பட்ட பற்றற்ற நிலையே சிறந்தது. நம் விருப்பங்களுக்கேற்ப வெற்றிகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று முனையாமல் நம் வெற்றிகளின் அளவிற்கேற்ப விருப்பங்களை குறைத்து கொள்வதே அமைதியான வாழ்வை காட்டும் ரகசிய வழி. ஓம் சக்தி. ஆன்மாக்கள் அனைத்தும் ஒன்றுதான். அவை தனித்தனியாக செயல்படும் போதுதான் துன்பங்கள் ஏற்படுகின்றன. ஆன்மாக்களை ஒன்று சேர்ப்பது இந்த இடம்தான், மேல்மருவத்தூர். இந்த ஆலயம் என்னுடையது, நம்முடையது, இது என் தாய் வீடு என்ற உணர்வோடு நீங்கள் செயல்பட வேண்டும். முதலில் எதிலும் நம்பிக்கை தேவை. அவனுக்காக, அவளுக்காக, இவனுக்காக, இவளுக்காக, சொந்த பந்தங்களுக்காக இங்கே நான் அருள்வாக்கு சொல்வதில்லை. இந்த பூமிக்காகத்தான் அருள்வாக்கு சொல்லி வருகிறேன். எல்லா ஆலயமும் சிறந்த ஆலயமாகிவிடாது. எல்லா பெண்களும் சிறந்த பெண்கள் ஆகிவிட முடியாது. பூமியில் இருக்கும் புல், பூண்டு, செடி, கொடி போன்றவற்றின் விதைகள் மழை வந்தவுடனே முளைக்க ஆரம்பிக்கும். அவற்றுள் குறிப்பிட்ட பயன் தரும் மரங்கள் மட்டுமே காய்த்து பழுத்து பயன் தரும். அதுபோல இந்த மருவத்தூருக்கு எத்தனை பேர் வந்து சென்றாலும் ஒரு சிலரால் தான் மற்றவர்களுக்கு பயன் உண்டாகும். கலியுகம் என்றால் சனியுகம் என்று பொருள். கலியுகம் காதல் யுகமாக மாறிவிட்டது. கலியுகம் சனியுகமாக மாறிவிடக்கூடாது. சக்தி யுகமாக மாற வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.